வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் சட்ட கவச இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்களின் அறிவுறுத்தலின்படி, தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஏ.என். ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதல்படி, திருப்பூர் மத்திய மாவட்ட தொண்டரணி தலைவர் ஏ. வெள்ளைச்சாமி BBM தலைமையில் அக்டோபர்-27 அன்று நடைபெறவுள்ள முதல் மாநாட்டிற்கு திருப்பூர் மத்திய மாவட்ட வடக்கு மாநகர தொண்டரணி தலைவர் சார்பாக கூலிப்பாளையத்தில் அமைந்துள்ள ரயில்வே பாலத்தில் இருபுறமும் மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்து சுவர் விளம்பரம் வரையறுக்கப்பட்டுள்ளது. இதனை திருப்பூர் மத்திய மாவட்ட தொண்டரணி தலைவர் ஏ. வெள்ளைச்சாமி BBM அவர் பார்வையிட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தார். நிகழ்ச்சியில் திருப்பூர் மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் சரவணன் மற்றும் நிர்வாகிகள், திருப்பூர் மத்திய மாவட்ட இணைச் செயலாளர் தமிழ் அமைப்பாளர் ராகேஷ், நெருப்பெரிசல் பகுதி தலைவர் சுபாஷ், மாநகர நிர்வாகிகள் விஜய், ராசுகுட்டி, சரத், வெங்கடேஷ், நிகிபாலா, மருதமுத்து, CJJP மற்றும் 5 வார்டு நிர்வாகிகள், கழக தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் ஏற்பாட்டினை எம். கோவிந்தராஜ் JD செய்திருந்தார். திருப்பூர் மத்திய மாவட்ட வடக்கு மாநகர தொண்டரணி தலைவர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. செய்திகளுக்காக திருப்பூர் செய்திகளுக்கான மருதமுத்து.